மதிவாணன், தற்பொழுது ரயில்வே எஸ்பி தரப்பிலிருந்து இந்த விபத்து தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் தனது விளக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்?
நிச்சயமாக தற்சமயம் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த விளக்கத்தை பார்க்கிற பொழுது இந்த வாகன பள்ளிக்கூட குழந்தைகளை அழைத்து சென்ற அந்த வாகன ஓட்டுநர் மீது தவறு இருப்பதாக தெரியவில்லை. ரயில்வே கேட் கீப்பரனுடைய அலட்சிய போக்கின் காரணமாகத்தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கிறதா என்ற தகவல் தான் நாங்கள் இந்த விசாரணையை மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவரை பொறுத்தவரையில் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். பொதுமக்களுடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய குற்றச்சாட்டை நாம் முதலில் பார்த்தோமானால், அந்த கதவுகளை மூடுங்கள், ரயில் வருவது போல் தெரிகிறது என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் வருவதற்கு தாமதமாகவும் நீங்கள் கடந்து செல்லுங்கள் என்று சொன்னதாக, அதாவது வாகனத்தினுடைய ஓட்டுநர் கதவுகளை மூடுங்கள் என்று சொன்னதாகத்தான் அப்பகுதியினுடைய பொதுமக்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த பாதுகாவல் பணியில், அதாவது ரயில்வே கேட் கீப்பர் என்று பணியில் ஈடுபடக்கூடிய அவரை பொறுத்தவரையில் போலீசார் விசாரணையில் ரயில் வந்து கொண்டிருக்கிறது, தயவு செய்து நில்லுங்கள், குழந்தைகள் இருக்கிறது, கடந்து செல்ல வேண்டாம் என்று நான் எச்சரிக்கை விடுத்தேன். ஆனால் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் நேரமாகிவிட்டது, நான் செல்ல வேண்டும், சில நிமிடங்கள் மட்டும் எனக்கு கொடுங்கள் என்று சொன்னதனுடைய அடிப்படையில் தான் நான் அனுமதித்தேன் என்று காவல்துறையின் விசாரணையில் சொல்லியிருப்பதாக நமக்கு தகவல் மட்டுமே இருக்கிறது. ஆனால் அவருடைய அந்த பாதுகாவல் பணியில் இது போன்ற விஷயங்களுக்கு சட்டம் இடமளிக்கிறதா என்று சொன்னால் துளியளவும் இல்லை என்பதுதான் உண்மை. அதாவது ரயில் வருகிறது என்ற அழைப்பு மணி இவருக்கு வருகிற பொழுதே கனரக வாகனமாக இருக்கட்டும், ஒரு சிறிய மிதிவண்டி என்று சொல்லக்கூடிய சைக்கிளை கூட அனுமதிக்க கூடாது என்பதுதான் அந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் உண்மை. யாருக்கும் கரிசனம் காட்டுவதற்கு இது கோயில் முன்பாக இருக்கக்கூடிய சாமியை பார்ப்பதற்கான விஷயம் அல்ல. ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்படும் என்பதை உணர்ந்திருக்கும் சட்ட திட்டங்களை எல்லாம் முழுமையாக படித்து அந்த தொழில்நுட்பத்தை ஃபுல்லாக முழுமையாக தெரிந்திருக்கிற ஒருவரைத்தான் இந்த ரயில்வே கேட் கீப்பர் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என்பது உண்மை. அப்படி இருக்க பொழுது இவர் சொல்வது எந்த விதத்தில் நியாயமான உண்மையான விஷயமாக இருக்கும் என்ற அடிப்படையிலும் தற்சமயம் போலீசார் விசாரணையில் மேற்கொண்டு வருகின்றனர். இன்னும் இந்த அறிக்கை என்பது தற்சமயம் கொடுத்திருக்கிற பட்சத்திலும் கூட முழுமையான அறிக்கைகளை பொறுத்தவரையில் இன்னும் பல்வேறு விசாரணையில் தான் தெரிய வரும். தற்சமயம் அந்த முதற்கட்ட கள ஆய்வு, அந்த இடத்தில் நடந்திருக்கிற விபத்து, அந்த பகுதி மக்களிடையே சேகரித்திருக்கிற விஷயங்கள் அனைத்தையும் தான் தற்சமயம் அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி அவர்கள் தகவலாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இனிமையான முழுமையான அறிக்கை என்பது அந்த ஓட்டுநர் தெரிவிக்க வேண்டும். முழுமையான விசாரணை என்பது அந்த ரயில்வே கேட் கீப்பர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அவரிடம் மேற்கொள்ள வேண்டும். பல்வேறு விசாரணையின் பொழுதுதான் அந்த உண்மையான செய்தி என்பது தெரிய வரும். உண்மை எதுவாக இருப்பினும் கூட இரண்டு உயிர்கள் பலியாகி இருப்பது உதிரத்தை உறைய வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அதிகாலையிலே நடந்திருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாகத்தான் விமான விபத்துக்களை எல்லாம் நாம் கடந்து அந்த காயங்கள் என்பது ஆறுவதற்குள் அடுத்த பெருங்காயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. உலக மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி இருக்கிறது. குழந்தையும் தெய்வமும் என்று சொல்லக்கூடிய எண்ணக்கூடிய தமிழர்களாகிய நாம் அந்த தெய்வங்களை பறிகொடுத்து இருக்கிறோம் என்றே சொல்லலாம். அதே போல அந்த குழந்தைகளை அன்பு முத்தம் கொடுத்து நீ விடைபெற செய்திருக்கிறார்கள். அந்த பள்ளிக்கூடத்திற்கு மீண்டும் மாலை நேரத்தில் வருவார்கள் என்ற பெரும் எதிர்பார்ப்போடு அந்த குழந்தைகளுக்கான தேவைகளுக்கு அடுத்து உணவுகள் ஏற்பாடு செய்வதற்கெல்லாம் தயாராக இருந்த அந்த பெற்றோருக்கு இடிவிழுந்த செய்தி போல் உங்களது குழந்தை சிறிய காய்ச்சலாக இருக்கிறது, அதை காரணத்தினால் மருத்துவமனைக்கு வாருங்கள் என்றுதான் முதற்கட்டமாக சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் வந்திருந்த அலறி அடித்து துடித்து வருகிற பொழுதுதான் அந்த குழந்தை நமக்கு இனிமேல் இல்லை, மரணத்தை முத்தமிட்டிருக்கிறது என்ற அந்த ஒரு கொடூரமான செய்தி என்பதை அறிந்த பெற்றோர்களை பொறுத்தவரையில் நொறுங்கி போயிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். அவர்கள் மீளா துயரத்திற்கு சென்றிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து அந்த பலியான குழந்தைகளுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். காயங்களோடு சிகிச்சை பெற்று வரக்கூடிய குழந்தைகளுக்கு 1 லட்சம் மற்றும் சிறிய காயங்களுக்கு 50,000 என ஒதுக்கி இருக்கிறார். அதே போல அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட ஏராளமான கட்சி தலைவர்கள் எல்லாம் இதை அறிந்து அதிர்ந்து போய், இதை அறிந்தவுடன் அதிர்ந்து போய் அவர்கள் எல்லாம் அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றனர். அதே போல ரயில்வே துறையின் சார்பாக தற்சமயம் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய், பலியான குழந்தைகளுக்கு 5 லட்சம் ரூபாய் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதியெல்லாம் நிச்சயமாக அவர்களுடைய காயங்களை எந்த விதத்திலும் ஆற்றுவதற்கான வாய்ப்பில்லை. ஒரு மிகப்பெரிய இழப்பை அந்த பெற்றோர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய மனவேதனையை நாமாகிய அனைவரும் சந்தித்திருக்கிறோம் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சத்தம் கேட்டிருக்கிறது. அந்த சத்தத்தினுடைய அடிப்படையில் தான் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் விரைந்து அந்த தண்டவாளத்தை நோக்கி பயணித்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் இந்த விபத்து என்பதை ஏற்பட்டதை அறிந்து குழந்தைகள் இரண்டு குழந்தைகள் அலறி எடுத்து கூக்குரல் எழுப்பியிருக்கின்றனர். அதனுடைய அடிப்படையில் எந்தவித யாரையும் எதிர்பாராமல் உடனடியாக அந்த வாகனத்தில் இருந்து 2 குழந்தைகளை மீட்டிருக்கின்றனர். மீதம் இருக்கக்கூடிய 2 குழந்தைகளை மீட்டு செல்லக்கூடிய வழியில்தான், அதாவது மருத்துவமனை நோக்கி செல்லக்கூடிய வழியில்தான் அந்த குழந்தைகள் என்பது இறந்திருக்கிற செய்தி என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இனிமேல் வரும் காலகட்டங்களில் இது போன்ற விபத்துகள் நடக்காமல் இருப்பதற்கான வழிமுறைகளை, என்னென்ன வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். தொடர் ரயில் விபத்துக்கள் என்பது பல புறங்களில் நடந்தாலும் கூட தற்சமயம் தமிழகத்திலும் 2 ரயில் விபத்துக்கள், அதாவது நெஞ்சிலிருந்து மாறாத 2 ரயில் விபத்துக்கள் என்பது நடந்தேறியிருக்கிறது. ராமேஸ்வரத்துக்கு வந்த பக்தர்கள் ரயில் பெட்டிக்குள்ளே சமைத்து உணவு உட்கொள்ள முயற்சித்த பொழுதுதான் அந்த கேஸ் என்பது, சிலிண்டர் என்பது வெடித்து கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டோர் அலறல் சத்தமிட்டு அந்த தீக்குழம்பிலிருந்து அவர்கள் தப்பிக்காமல் தொடர்ந்து அங்கே பரிதாபமாக இறந்து 10 பேரும் சடங்களாக, கருதிய சடங்களாக மீட்கப்பட்டிருந்தனர். தற்சமயம் தமிழகத்தில் இன்னொரு பெரும் விபத்தாக இந்த 2 குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது அனைவருடைய நெஞ்சையும் மிகப்பெரிய ஒரு உறையக்கூடிய செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலகட்டங்களிலாவது பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அந்த குழந்தைகளினுடைய ஊர்திகளை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், எவ்வாறு பயணிக்க வேண்டும், அதே போல முழுமையான பயிற்சி திறன் பெற்ற ஓட்டுநர்கள் வசம்தான் இந்த குழந்தைகள் ஒப்படைக்கப்பட வேண்டும்.